அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸ் நம்ம பேசுவதற்கு முன்பு தமிழக ஊடகங்கள்லாம் கண்டென்ட்டை சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. டெல்லி குண்டு வெடிப்பில் கைது செய்யப்பட்ட நபர்களை விடுதலை செஞ்சிட்டாங்க, அவ்வளோதான், எல்லாருமே நிரபராதிகள் அப்படின்னு இன்னைக்கு நியூஸ் கார்டு, குறிப்பாக இரண்டு சேனல் கலைஞர் செய்திகளும் சன் டிவியும் வந்து வெளியிட்டாங்க. வெளியிட்டதுக்கப்புறம் எல்லாம் அவ்வளோதான்பா, எலெக்ஷன் முடிஞ்சது, டெல்லி கேஸ் முடிஞ்சுச்சு, எல்லாம் சும்மா ஒரு ட்ராமான்ற அளவுக்கு போயிட்டாங்க. நம்ம எனக்கு து ஒரே ஷாக் ஆயிடுச்சு. என்னப்பா நம்ம பெரிய இன்வெஸ்டிகேஷன் ரேஞ்சுக்கு, நம்ம பங்களாதேஷ் ரேஞ்சுக்கு போயிட்டுமே திடீர்னு பார்த்தா இன்றைக்கி காலையில் மொத்த கேஸையும் முடிச்சு விட்டாங்களே, எல்லாத்தையும் விடுதலைன்ற மாதிரி சொல்லிட்டாங்களேன்னு எனக்கு ஷாக்காக இருந்தது. மொதல் கட்டமாக மூணு பேர் விடுதலை, அதுக்கப்புறம் நாலு பேர் முடிஞ்சிட்டாங்க, அவ்வளோ முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி தான் பேசினாங்க. ஆனால் பற்றின ஒரு டீட்டெயிலான தகவல், எந்த அளவுக்கான ஊடகங்கள் தனது உண்மைத்தன்மையை மக்களிடம் பிரதிபலிக்கிறது அப்படின்றது ஒரு டீட்டெயிலான தகவல். அதுக்கப்புறம் நடந்த விசாரணைகளை பற்றி முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பங்களாதேஷனுடைய செய்திகளை பார்க்க போகிறோம். ஷேக் ஹசீனா அவர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவுடைய ரியாக்ஷன் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன்னா உக்ரைன் கிட்ட ஒன்று இல்லை இரண்டு இல்லை நூறு ரஃபேல் விமானங்கள் வந்து ஒப்பந்தமாக இருக்கிறது. பிரான்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் நூறு ஜிரிப்பன் போர் விமானங்கள் வந்து ஐரோப்பா கொடுக்குறேன்னு பேசியிருக்காங்க. எத்தனை விமானங்கள் இது மாதிரி எந்த நாட்டிலுமே இந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு அப்புறம் அதிகமான போர் விமானங்கள் உக்ரைனிடம் சென்று விடுமா? அந்த கோணத்துலேயும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்றைக்கி நிறைய தரமான சம்பவங்கள். இன்றைக்கி ஒரு ரெக்வஸ்ட், சப்போஸ் நீங்கள் ஸ்கிப் பண்ணால் கூட கிளைம நான் கிளைமேக்ஸில் வரக்கூடிய ஒரு வீடியோ பதிவு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு முடிச்சுக்கோங்க வீடியோ பதிவு. சரி, கிளம்பலாமா நம்ம வீடியோவில் போகிறது முன்பே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கிளம்பலாம். காலையிலிருந்து டெம்ப்ளேட்லாம் பார்த்துக்கோங்க. அது நிறைய பிரபலமான அந்த யூடியூபர்ஸ், இப்போ இவங்கெல்லாம் அந்த யூடியூப் ரூட்டர்ஸ்லாம் இதுதான் இந்தியாவின் வரலாறு அப்படின்னு போட்டு கலைஞர் செய்திகள் வெளியிட்ட செய்தியை, கலைஞர் செய்திகள் என்ன சொல்லியிருக்காங்க, குண்டு வெடிப்புக்கும் இவர்களுக்கும் தொடர்பில்லை. இந்த புகைப்படத்தில் போட்டுக்கிறவங்க யார் அப்படின்னா அந்த குண்டு வெடிப்பில் இறந்தவன், அப்புறம் அந்த அம்மா வந்து ஜ ஜெய்ஷி முகமதோடு தொடர்புடையவங்க முசமில், அவங்களுக்கு முன்னாடியே வந்து ரஜீத்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே கைதானவன். ஸோ இவங்களுக்கும் இந்த குண்டு வெடிப்புக்கும் தொடர்பு இல்லைன்னு இவங்க எல்லாத்தையும் இன்க்ளூடிங் இறந்தவனை கூட விடுதலை பண்ணிட்டுக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம். இறந்து போனவனும் உயிரோடு வர வச்சு விடுதலை பண்ணிட்டாங்க. அதனால் கைது செய்யப்பட்ட மூன்று மருத்துவர்கள் உட்பட நாலு பேரும் விடுவிப்பு. குண்டு வெடிப்பு சம்பந்தத்துக்கு ஒன்று என்ஐஏ இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. சரி, சன் டிவியோட டெம்ப்ளேட்டை பார்த்த உடனே டெல்லி செங்கோட்டை கார் குண்டு வெடிப்பு சம்பவத்துக்கு கைது செய்யப்பட்ட மூணு மருத்துவர்கள் உட்பட நாலு பேர் விடுவிப்பு என்ஐஏ. அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? முக்கிய குற்றவாளி என கைது செய்யப்பட்ட மருத்துவர் உமருக்கும் ஃபரிதாபாத்தின் அல்பா பல்கலைக்கழகத்துக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. உடனே இந்த மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட யூடியூபர்கள் எக்ஸ் தளத்தெல்லாம் வந்து ஒரு திரிபு வாதத்தை பொய்யை பேசி கடுமையாக பேசி குறிப்பாக இஸ்லாமியர்கள் மீது ஒரு பகைமை உணர்வை ஏற்படுத்தி சொன்னாங்களே, இன்னைக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க, சொல்லுங்க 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 அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தீங்களா, எல்லாத்தையும் விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. உடனே அதுக்கப்புறம் நிறைய டெம்ப்ளேட்லாம் பார்த்தேன். அப்போ இது அதான் பீகார் தேர்தல் முடிஞ்சு போச்சு இல்லை, அப்புறம் எப்படி இவங்கெல்லாம் வச்சிருப்பாங்க, செத்தவனை கூட விடுதலை பண்ணிட்டாங்க, அதாவது மனித வெடிகுண்டு தாக்கல் நிகழ்த்தினாங்கல்ல அவனை கூட விடுதலை பண்ணிட்டாங்க. அதுதான் எனக்கும் புரியல, எப்படி ஊடகங்கள் வந்து அந்த நான்கு புகைப்படத்தை சூஸ் பண்ணி போட்டாங்கன்னு எனக்கு புரியல. அந்த நான்கு புகைப்படத்தை சூஸ் பண்ணி போகிறதுக்கும் கீழே இருக்கக்கூடிய டெம்ப்ளேட்டும் சாதாரணமாக பக்கத்து வீட்டு பாட்டி பார்த்தாங்கன்னா என்ன புரிஞ்சுப்பாங்க, ஓஹோ என்னப்பா இது குண்டு வெடிப்பு நிகழ்வுன்னாங்க, கைது பண்ணாங்க, பார்த்தா நாலு பேர்த்த விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்னா, அது இன்னும் ஒருத்தர் ஒரு படி மேலே போயிட்டு அந்த டாக்டர் உமர் அப்படின்ற ஒருத்தர் வீடு வந்து தகர்த்தாங்க இல்லையா, மனித வெடிகுண்டா மாறி அவன் வீடு தகர்த்தாங்க இல்லையா, அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஆங்கில ஊடகங்களும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாலு பேர்த்துல மூணு டாக்டர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, என்ஐஏ வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. நேற்று நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருந்தேன், என்ன தெரியுங்களா? அதாவது இந்த இறந்து போன மருத்துவர் டாக்டர் உமர் அவனுக்கா இருக்கட்டும், இல்லை முசமிலா இருக்கட்டும், அந்த அம்மா பேர் வந்து ஷஹீனா அவங்களா இருக்கட்டும், அதாவது அதுக்கு முன்னே வந்து ராசித்னு சொல்கிறவரை வந்து கைது பண்ணாங்க. இவங்களை யாரும் விடுதலைலாம் பண்ணல. ஆனால் இவங்களோட நெருங்கிய தொடர்போ இல்லை ஃபோனோ இல்லை மற்ற எது பேசினாலுமே கண்டிப்பாக விசாரணை வளையத்துக்குள்ளே கூப்பிட்டு விசாரணை பண்ணியாவது அனுப்புவாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட மருத்துவர்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாக இருக்காங்கன்ற ஒரு வார்த்தை சொன்னேன். இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருந்தேன், தலைமறைவாக இருக்கிறத விட நீங்கள் அவங்களுக்கும் உனக்கும் தொடர்பு இல்லைன்னா நீங்கள் நேரடியாக விசாரணை வளையத்துக்குள்ளே வந்துட்டு தொடர்பு இல்லைன்னா ஒரு நாள் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க, பெருசாலாம் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொன்னோம். மொத்தம் இவங்க வந்து டார்கெட் வைக்கிறது எத்தனை பேர்னா நூறுக்கும் மேற்பட்டவர் வந்து டார்கெட் வைத்திருக்காங்க. இப்போ ஜென்ரலாகவே யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசினாவே எதுக்காக பேசினாரு, ஏன் பேசினாரு, ஏதாவது தொடர்பு இருக்கா, வேறு ஏதாவது நீங்கள் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்களா, அந்த ஆங்கிளில் கூட என்ஐஏ வந்து விசாரணை பண்ணுவாங்க. ஏன்னா இது எல்லா ஆங்கிள்லையும் சர்ச் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது எல்லா ஊடகங்களும் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா அந்த நாலு பேர் கைது எல்லாம் ஒரு பன்னெண்டு பேர் கைது மட்டும்தான் பெருசாக நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இதுவரை இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டோர் கைது பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து நேம் லிஸ்ட்லாம் வெளியிடல.
இந்த கைது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா விசாரணை பண்ணுவாங்க. விசாரணைக்கு தொடர்பு இல்லைன்னா வெளியிட்டு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இந்த டேஸ் ஊடகங்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரிலீஸ் பண்ணுறாங்க பாரு, அவங்கள போய் பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு இவங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லையா, நாலு பேர்த்த வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில ஊடகங்கள் டெலீட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டெலீட் பண்ணிட்டா கூட ஒரு சிலர் வந்து தெரிஞ்சே பரப்புவாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்ன தெரியுமா, பொய்ன்னு தெரிஞ்சே பேசுவாங்க பாரு, அதை நம்ம ஒன்றும் அவங்கக்கிட்ட பேசி புரிய வைக்க முடியாது. அந்த மாதிரியும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்றதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஆக்சுவலாக பாருங்கள், அந்த நாலு பேர் வந்து கைது பண்ணதில் ரெஹான் அப்படின்ற ஒருத்தர், அதாவது விடுதலை செஞ்சதில், அப்புறம் டாக்டர் முகமது அப்படின்ற ஒருத்தர், டாக்டர் பிரியங்கா சர்மா, இவங்க வந்து லேடி, இவங்க வந்து ஹரியானா, ஹரியானாவில் இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட், அதுவும் இவங்க எஸ் ஹரியானாவில் இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட் இவங்க. இவங்க அந்த ஒயிட் கலர் ஆப்ரேஷனுக்கு மிக முக்கிய நபராக இருந்தாங்கன்ற மாதிரிலாம் பெருசாக பேசினாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஃபண்டு டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் விசாரணை அடிப்படையில் அந்த பிரியங்கா சர்மா வந்து வெளியிட்டாங்க. டாக்டர் டாக்டர் முஸ்தகீம் முஸ்தகீம் அப்படின்ற ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து தினேஷ். தினேஷ் வந்து உர வியாபாரி. இவர் இந்த உர வியாபாரி தினேஷ் எதுக்காக கைது பண்ணாங்கன்னா, அங்கே அந்த அமோனியம் நைட்ரேட் இருக்கு இல்லையா, அதை வந்து இவர் ஏதாவது கொடுத்துருப்பாரா அந்த ஆங்கிள்லையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. இல்லை அவர் வந்து தெ தெரியாதனமாக சேல் பண்ணாருன்ற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. அப்போ இந்த கைது என்பது இஸ்லாமியர்கள் மட்டுமே குறிவைத்து நடத்தப்பட்ட கைதா அப்படின்னா கிடையாது. இதில் இந்துக்களும் அடங்கியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இதில் மட்டும் என்ன, மீதி எல்லாருமே சேர்ந்து தான் அவங்க விசாரணை பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு வகையான திரிபுவாதம், இது வந்து ஒன் சைடாக வந்து இஸ்லாமியர்கள் குறிவைக்கப்படுகிறது அப்படின்லாம் கிடையாது. இது நம்மளுக்கு தேவை மதத்தெல்லாம் அப்பாற்படுத்திடுங்க. இங்கே வந்து நம்ம வந்து மதமே இங்கே கிடையாது. தீவிரவாதத்துக்கு வந்து என்ன இந்த நிகழ்வு யார் நிகழ்த்தினாங்க, அடி முதல் நுனி வரை அதுக்கான முழு விசாரணை நடத்தப்படும். அப்பப்போ கைதுகள் நடக்கும், விசாரணை நடத்திட்டு வெளியிட்டுருவாங்க. இதுதான் சம்பவமே. ஆனால் இந்த புகைப்படத்தை நம்ம மொதல் நாள் நம்ம இது ஷேர் பண்ணியிருந்தோம். நிறைய பேர்த்துக்கு நான் ரிமைண்ட் பண்ணுங்க. ஒரு இரண்டு நாள் முன்பு இந்த கார் குண்டு வெடிப்பு நடக்கும்போது குறிப்பாக அந்த ஐ டுவெண்ட்டி கார் வந்து இவன் தான் அந்த பக்கத்தில் உருமாலை கட்டிட்டு இருக்கான் பாரு, இவன் தான் மணி மனித வெடிகுண்டு தாக்கல் நடத்தினவன். பக்கத்தில் இருக்கிறவன் அமீர். இவன் தான் காரை வாங்கி பர்பஸ்ஃபுல்லாக இந்த உமருக்கு வந்து கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் தான் இந்த கார் குண்டு வெடிப்பு நிகழ்வு பெரிய அளவுக்கு நிகழ்ந்தது. இவனை ரொம்ப தேடிட்டே இருந்தாங்க. நேற்று நேற்று இரவா இல்லை, இன்னைக்கு காலையில் வந்து இவனை கைது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் இவனை கைது பண்ணி அடுத்த கட்ட மேற்கொண்டு விசாரணை உத்தரவிட்டிருக்காங்க. அது இல்லாமல் என்ஐஏ வந்து இன்னைக்கு காஷ்மீரில் ஒருத்தர், ஸ்ரீநகர் அண்டு ஜம்மு காஷ்மீரில் ஜே என்ன ஜாஷீர் பிலால் வாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இவனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு நபர்கள் மிக முக்கிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது என்ஐஏ வந்து எப்போ அந்த நேமோட ரொம்ப டீட்டெயிலாக போடுவாங்கன்னா, ரொம்ப கிளாரிட்டியாக நெருங்கிய தொடர்பு இருக்குது, நேரடி தொடர்பு இருக்குன்னா அவங்கள கைது பண்ண லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. இல்லைன்னா இந்த விசாரணை அடிப்படையில் இருக்கக்கூடியவங்களை வந்து நேம் லிஸ்டெல்லாம் வெளியிட மாட்டாங்க, விசாரணை கூப்பிடுவாங்க, வெளியிட்டுருவாங்க. அதனால் தயவுசெய்து ஊடகங்களே நீங்கள் நல்ல பேர் வாங்கிறதுக்காக இல்லை உங்களுடைய ஓட் பேங்கை வந்து பெருசாக இன்க்ரீஸ் பண்ணுவதற்காக ஏதோ ஒரு செய்தியை பொத்தாம் பொதுவாக எடுத்து இந்த மாதிரியான செய்தியை வந்து கொண்டு வந்துடாதீங்க. உடனே எங்கள் பக்கத்து வீட்டு ஆயாலாம் பேசுகிற அளவுக்கு பண்ணிக்கிறாதீங்க. கண்ணு தேர்தல் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படின்னு. அப்போ என்ன சொல்ல வரீங்க? அந்த மனித வெடிகுண்டு தாக்குதல் அப்போ தேர்தலுக்காக அந்த டாக்டர் உமர்ன்றவனை வந்து கட்டாயப்படுத்தி காருக்குள்ளே வச்சு வெடிக்க வச்சிட்டாங்கன்னு சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. இது ஆக்சுவலாக அது செக்யூரிட்டி கேட்டு ரெட் ஃபோர்ட் வந்து பார்த்தோன்னா ரொம்ப செக்யூரிட்டி நிறைந்தது. அதையெல்லாம் மீறி இருக்குன்னா அது பெரிய குற்றச்சாட்டு வந்து செக்யூரிட்டி பிரீச் ஆயிருக்குன்றது வந்து ஆளுகின்ற அரசாங்கம் புரிஞ்சுருக்கிறாங்க. அதையும் இன்னொரு கோணத்தில் வந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி டெல்லி டெல்லின்னு பாருங்க, ஜம்மு காஷ்மீர் இருக்குல்ல, அங்கேயுமே காவல் நிலையத்துக்கு வெளியே குண்டு வெடிஞ்சது இல்லையா, அது வந்து குண்டு வெடிப்பு நிகழ்வுன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட அதையும் இன்னொரு ஆங்கிளில் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஏதாவது உள்குத்து இருக்குமான்ற அடிப்படையில் கூட விசாரணை பண்ணுறாங்க. ஆனால் இந்த கைது நடக்கும்போது இந்த சமுதாயத்தில் வந்து பெரிய அளவுக்கு அந்த ஃபேமிலி மீது கொஞ்சமாக தூர்வார ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு காலைல கூட ஒரு நியூஸ் பார்த்தேன் நான், குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் இன்னைக்கு காலையில் நேற்று நடந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த பையனை ஒருத்தன், அதாவது பழ வியாபாரி, நட்ஸ் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் தள்ளுவண்டி வியாபாரியோட பையன் கைது பண்ணிட்டாங்க. அவனை அவர் வந்து பார்க்கணுன்னு விரும்பினார். ஆனால் என்ன என்ன பண்ணிட்டாங்க, த தடுத்துட்டாங்க. இல்லை அப்படி விசாரணை பண்ணுறோம், இல்லைன்னா நான் விடுதலை பண்ணிடுறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்படி கைது பண்ணும்போது சுற்றி இருக்கக்கூடிய ஃபேமிலியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் இது பண்ணுவாங்க இல்லையா? அப்படி இப்படின்னு பண்ணோடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, இது வச்சுக்கிட்டார், நெருப்பு வச்சுக்கிட்டார். கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் மேலே பர்ன் ஆகிட்டார். அப்படின்னு தொண்ணூறு பர்சன்ட் பர்ன் ஆயிடுச்சுனாவே பிழைப்பது கஷ்டம். தீக்காயம் பொறுத்த வரைக்கும் நாற்பது பர்சன்ட் தாண்டிடுச்சுனாவே பிழைக்க மாட்டாங்க. எத்தனை மாதம் அவங்க உயிரோடு இருந்தாலும் சரி, ஆறு மாதம் வரைக்கும் உயிரோடு இருந்தால் கூட அடுத்து இறந்து போயிடுவாங்க. தீக்காயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க. நாற்பது பர்சன்ட் வரைக்கும் தான் எனக்கு தெரிஞ்சு உயிரோடு இருக்காங்க. அதுவும் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு நாற்பது பர்சன்ட் தீக்காயம் ஆறு மாதம் வரைக்கும் நல்லா பேசினாங்க, நல்லா இருந்தாங்க, திடீர்னு இறந்துருவாங்க. அந்த மாதிரியான கேஸ் ஒரு தொண்ணூறு பர்சன்ட். இதெல்லாம் என்னென்னா இன்னொரு வகையில் மற்றவங்களும் வந்து அவங்க சுற்றி இருக்கக்கூடிய குடும்பங்களும் வந்து என்ன கொஞ்சம் விழிப்புணர்வு அடைவாங்க. இந்த மாதிரி நம்ம கைது பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் நேர்மையாக இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தையும் உருவாக்கணுன்றது அடி அடிப்படைவாதம் கூட. அதற்காக பாகிஸ்தானையோ பாகிஸ்தான் செய்கிற தீவிரவாதத்தையோ நம்ம நியாயப்படுத்த முடியாது. இந்த ஒரு தாக்குதலை தேர்தலோடு சம்மந்தப்படுத்தி இல்லை வந்து நல்ல பேருக்காக தான் இவர் நடத்துனாங்க அப்படின்ற மாதிரிலாம் சம்மந்த சம்மந்தமே இல்லாமல் சொல்லி பண்ணாங்கன்னா அப்போ எனக்கு இதுக்கான விளக்கங்கள் எனக்கு கிடைக்கணும். இந்தியா வந்து சியால்கோட்டில் தாக்கல் நடத்தினாங்க. சியால்கோட்டில் பாகிஸ்தானில் கூட சியால்கோட்டில் தாக்கல் நடத்தும் போது அவங்களுக்கான இறுதி ஊர்வலங்களும் அந்த குடும்பத்துக்கான அந்த மைக்கை வச்சுலாம் பேசுவாங்க நிறையா. அப்போ வந்து ஜெய்ஷி முகமதோட சாரி லக்ஸரி தொய்பானுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவன் போயிட்டு வீடியோவில் பேசுகிறான். இந்த வீடியோ பாருங்க, இது பாகிஸ்தான் நடக்குது. சரி, அது வெளிப்படையாகவே இந்தியாவால் தேடப்படுகிற மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதி, ஒரு தீவிரவாதி, லக்ஸரி தொய்பானுடைய தீவிரவாதி. இவனை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணது பாகிஸ்தான் ராணுவம் அக்செப்ட் பண்ணுது, அவங்களும் உட்காந்துருக்காங்க. அப்படின்னும் போது அவங்க கொண்டு வந்து நீங்கள் எங்கள் தேர்தலோட சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்கன்றதான் பெரிய ஒரு ஆதங்கம். சரி, அது அவங்கவுங்க அரசியல் ஆதாயத்துக்காக பேசுகிறாங்க, அதனால் நம்ம விட்டுடலாம், நம்ம பெருசாக நம்ம தலையிடக்கூடாது. ஆனால் இன்னொரு விஷயம் கூட பெரிய அளவுக்கு இருந்தது. அஜித் தோவல் அவர்கள் பேசின ஒரு வீடியோ கூட நான் பார்த்தேன் நான். அதில் வந்து என்ன சொன்னார்னா, ஜென்ரலாகவே IS வந்து ஐஎஸ்ஐ வந்து எப்படி டார்கெட் வைப்பாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் அப்படின்றத விட அவங்க இந்துக்களையும் டார்கெட் வைத்திருக்காங்கன்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் அப்பயே பார்த்துருக்கோம், நம்ம நிறைய இந்துக்களையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதையும் நீங்கள் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். அதாவது பாகிஸ்தானுக்காக ஸ்பை வேலை பார்க்குற நிறைய ஒரு சில யூடியூபர்ஸ் இங்கே தடை செய்யப்பட்ட ஒரு சில பகுதியில் வீடியோ பதிவுலாம் எடுத்து அவங்களுக்காக வெளியிட்டு, அது ஒரு லேடி, அந்த லேடி நேம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல, அந்த பொண்ணு கூட ஏதோ சம்திங் இந்து தான் அவங்களும், அந்த அந்த லேடி கூட பெரிய அளவுக்கு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஏழு பேர்த்த கைது பண்ணாங்க. ஏழு பேரில் வந்து ஆறு பேர் பக்கம் இந்து தான், அவங்களும் வந்து பெரிய அளவுக்கு ஸ்பை வேலை பார்த்தாங்க. ஸோ அவங்க ஐஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா டார்கெட் வைப்பாங்க. இந்தியாவோட எல்லை பகுதியில் பெரும்பாலும் பணம் கொடுத்தா எவன் அவன் வந்து நம்மளுக்கு தகவல் சொல்கிறானோ அவனை வந்து டார்கெட் வைப்பாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். நம்ம இந்த இடத்துல நிறைய நம்ம இந்து மக்களுமே வந்து இந்து மக்கள் ஃபுல்லாக விலைக்கு விலைக்கு போயிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அதனால் இந்த இடத்துல நீங்கள் பெக்யூலராக ஓடி வந்து ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் நீங்கள் அடைச்சி அதுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வந்து விடாதீர்கள் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக அந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். அதற்காக ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன கண்டென்ட் கிடைச்சிருச்சுன்றதுக்காக மறுபடியும் நீங்கள் போர்ட்ரேட் பண்ணி கொண்டு வந்து தலையில் நிறுத்துனீங்க அப்படின்னா அது மறுபடியும் உங்களுக்கு பேக்ட்ராப்பாக ஆயிடும்ன்றது மற்றொரு கூடுதல் தகவலாக சொல்லிடுறேன். இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இது. மறுபடியும் ஒரு அன்னோன் மேன் நீங்கள் பாகிஸ்தானுக்குள்ளார குறிப்பாக ஐஎஸ்ஐஎஸ்னுடைய கோசான் அப்படின்ற ஒரு பகுதியில் இவன் யார் அப்படின்னா இவனுக்கு இந்தியாவுக்கு சம்மந்தம் இல்லை. இவன் ஆப்கானிஸ்தானுக்குள்ள ஒரு சில அசாசினேஷன் பண்ணியிருக்கான், ஒரு சில குண்டுவெடிப்பு தாக்கல் நிகழ்த்தினான். ஆப்கானிஸ்தானுக்கு தேடப்படக்கூடிய நபர் வந்து இன்னைக்கு மர்ம நபர்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா மர்ம நபர்கள் வந்து இந்தியாவை சார்ந்தவர்களானா கிடையாதுன்றதுல ஒரு ஆதாரத்துக்காக சொல்கிறேன் நான். இது இதுவரை கிடைத்த தகவல். இன்னும் போக போக தகவல்கள் அதிரும், பெரிய தகவல்கள் காத்து கொண்டிருக்கிறது. ரெண்டு ஒரு நாளில் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கிடைச்சு நம்ம அதுக்கான விசாரணை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட சொன்னாங்க, ஆக்சுவலாக இவங்க இந்த காருக்குள்ளே குண்டை வச்சு தான், இல்லை அந்த தடை செய்யப்பட்ட டிஎஸ்ஏபின்னு நினைக்கிறேன், அதை வைத்து தான் வெடிக்க வைக்க ட்ரை பண்ணாங்களான்னா கிடையாது. இவங்க ட்ரோனையும் இயக்கி தாக்கல் நடத்துவதற்கான பலிய திட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதே நாளில் அசம்பிள் ட்ரோனில் வெடிமருந்துகளையோ குண்டுகளையோ பொருத்தி தாக்கல் நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. அதையும் இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க அடிஷ்னலாக. அது வந்து காவல்துறைக்கு இன்னும் ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருந்தது.
இன்னும் கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் என்னென்ன வருதோ அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பி நம்ம எங்கே போகிறோம்? பங்களாதேஷுக்கிட்ட போகலாம். கரெக்டாக நான் காலையில் வீடியோ பதிவு எடுத்து வெளியிட்ட அடுத்த அரை மணி நேரத்தில் தீர்ப்பு வந்துருச்சு. ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து மனித குலத்திற்கு எதிரான குற்றம் புரிந்திருக்கிறார். இந்த மனித குலத்திற்கு எதிரான இந்த குற்றத்திற்காக அவருக்கு தூக்கு தண்டனை, மரண தண்டனை விதிக்கிறேன் என்று கோர்ட் வந்து தீர்ப்பளித்து விட்டது. இந்த மரண தண்டனை எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னா, ஒரு ஆயிரம் கொலைகள் வந்து இவருடைய உத்தரவின் பேரில் தான் இராணுவம் வந்து பொதுமக்களை சுற்றிருக்கிறது. சுடப்பட்ட மக்கள் வந்து எவிடன்ஸ் இல்லாமல் எரிச்சது, புதைச்சது, இந்த மாதிரியான விவகாரங்கள். அரசாங்க பதவியை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சிருக்காங்க என்று வேரியஸ் குற்றச்சாட்டு. மொத்தம் ஒரு நாலு குற்றச்சாட்டு. இந்த நாலு குற்றச்சாட்டுக்குமே இவருக்கு வந்து உடனடியாக தூக்கு தண்டனை விதிக்க வேண்டும்ன்றாங்க. இந்த தூக்கு தண்டனையில இந்தியாவுக்கும் என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, உடனடியாக உடனடியாக எல்லை பகுதியில் வந்து விடுதலை செய்யுங்கன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமான ஒரு உத்தரவு கொடுத்துருந்தாங்க. சரி, இந்த தீர்ப்பு வரும்போது ஒரு குரூப்ஸ் பயங்கரமாக கைத்தட்டி அங்கே இருக்கக்கூடிய என்ன காங்குலாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த குரூப்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, கைத்தட்டி வரவேற்கிறாங்க ஏன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி தான் ஒரு சில இஸ்லாமிய நாடுகளை வீழ்த்தணும் அப்படின்னா அது அமெரிக்கா பின்புலமாக இல்லைன்றெல்லாம் அதெல்லாம் சொல்ல முடியாது. சதாம் ஹுசைன் இப்படி தான் ஈராக்கில் அவங்க நாட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க கோர்ட்டுக்குள்ளே தீர்ப்பு கொடுத்து தூக்கு தண்டனை விதிச்சாங்கன்றதே நம்மளால் ரிமைண்டர் பண்ண முடியுது. சர்வசாதாரணமாக இதை நம்ம பெருசாலாம் நம்ம எலாபரேட் பண்ண வேண்டாம். நான் நான் என்னைய நான் பர்சனலாக நான் பார்த்தது என்னென்னா, நான் அது அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டதுன்னா, ஈராக்கில் இதே மாதிரி தான் சதாம் ஹுசைன் அவர்கள் அந்த நாடு ஃபுல்லாக இது பண்ணி இராணுவத்தை அனுப்பி பெருசாக தூக்கு தண்டனை வச்சாங்க. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஜென்சி போராட்டன்ற பேரில் தூண்டி விட்டு ஒரு தீவிரவாதியை வந்து உட்கார வச்சுக்கிட்டு அவன் மூலியமாக இதை வந்து காரியத்தை நகர்த்திட்டு இருக்காங்க அப்படின்றது ஏற்கனவே அமெரிக்கா சொல்லிட்டாங்க. யூஎஸ் சைடு தான் பெரிய அளவுக்கு கொடுத்ததா சொல்கிறாங்க. பட் இப்போ அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறி இருப்பாங்க. மேபி ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அப்படியே யோசனையிலே இருக்கிறார், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்காங்க, பார்க்கலாமா இல்லை இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னென்னா அது அது செப்பரேட் டாப்பிக்காக வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நியாயமான நீதியான விசாரணை அப்படின்னா உங்களுக்கு இந்த பதிவு பாருங்கள். உலகத்திலே முதல் முறையாக அவர் வந்து பேசும்போது அப்படி ஒரு சிரிப்பு அவருக்கு. இவர் யார் தெரியுமா? ஷேக் ஹசீனாவுக்காக வாதாடின வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞர் யார் நியமிச்சதுன்னா அரசாங்கம் நியமிச்சது. அப்போ தன்னுடைய ஒரு அவர் என்ன பிரஜையா, அது என்ன சொல்லுவாங்க, கிளைண்ட், தன்னுடைய கிளைண்ட்டுக்கு தூக்கு தண்டனை விதிக்கிறாங்க அப்படின்னும் போது அப்போ நம்ம வாதாடினது ஃபெயிலர் இல்லையா? அப்போ நம்ம எதுக்குமே லாக்கி இல்லை, நம்ம ஏன் இப்படி வாதாடி அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டுமேன்னு ஃபீலிங்கில் தான் இருப்பாங்க. யாராக இருந்தாலுமே கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. ஆனால் இவரோட சிரிப்பு பற்றி அவர் முகத்தில் இவங்க தான் நியாயமான நேர்மையான விசாரணை நடத்தினாங்கன்னு சொன்னா உலகம் என்ன சொல்லும்? ஆப்போசிட் தரப்பும் கைத்தட்டி பயங்கரமா வரவேற்கிறாங்க. அப்ப இந்த இந்த ஷேக் ஹசீனாவுக்காக வாதாடின அந்த வக்கீலுமே கைத்தட்டி வரவேற்கிறாரு, வெளியே வந்து சிரிச்சுட்டு பேட்டி கொடுக்குறாருன்னா என்ன உங்களுடைய நியாயம் என்ன? இதுல இதுல என்ன பெருசா வழக்கு விசாரணை நீங்க நடத்திட்டீங்க, என்ன நீங்க தூக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க? உங்களுக்கு ஒரே ஒரு குழு கொடுக்கட்டுமா? இந்த தீர்ப்பு எந்த ஒரு வெஞ்சன்ஸுமே இல்லை, நாங்கள் வந்து பொதுப்படையாக நாங்கள் வந்து நடத்தணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். ஷேக் ஹசீனா அவர்களுடைய திருமண நாள் நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, இன்று தீர்ப்பு வந்த நாள் நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதெல்லாம் உள்நோக்கம் இல்லாமல் கரெக்டாக அந்த டே அந்த டேட்டோட மேட்ச் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இது ரெண்டையும் வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இந்தியா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் நிச்சயம் பங்களாதேஷில் அமைதி திரும்புவதற்கான அனைத்து வழிமுறைகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். So international crime tribunal Bangladesh வந்து அந்த தீர்ப்பு கொடுத்ததை பொறுத்த வரைக்கும் வெர்டிட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் பங்களாதேஷில் பங்களாதேஷுடைய மக்களின் விருப்பம் என்னவோ அதை நிறைவேற்றப்படும்ன்றாங்க. அப்போ பங்களாதேஷுடைய மக்களோட விருப்பம் என்ன அப்படின்னா, நேற்று இருந்து போராட்டம் கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது, மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. மேபி இன்று இரவுலாம் என்ன நடக்குன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா கண்டதும் சூட உத்தரவு கொடுத்ததுனால கொஞ்சம் மக்கள் அமைதியாக இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் போராட்டம் ஒரு பக்கம் வெடித்து கொண்டுதான் இருக்கிறது. அவாமி லீக் இனி தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணுவதற்காக முகமது யூனுஸ் என்ற தீவிரவாதி காத்து கொண்டிருக்கிறார். ஸோ இவங்க தீவிரவாதின்னு அனௌன்ஸ் பண்ணால் இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? பங்களாதேஷில் அமைதி திரும்பிடும்னு நினைச்சு இப்படி ஒரு தீர்ப்பு. இதை விட இந்தியா சப்போஸ் ஷேக் ஹசீனா அவர்களை பங்களாதேஷை கொடுத்து சரி ஏதோ பண்ணுங்கப்பான்னு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பங்களாதேஷ் பாதி அழிஞ்சே போயிடும் நிச்சயமா. இப்போ இவங்களை இந்தியா என்ன பண்ணும்? இந்தியா வந்து சரிப்பா ஓகே நீங்கள் தீர்ப்பு கொடுத்துட்டீங்க இந்தாப்பா உங்களன்னு சொல்லிட்டு இந்தியா எங்கேருந்து அனுப்பிட்டாங்கன்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது எப்படியெல்லாம் முடியணுமோ அந்த அளவுக்கு. ஏன்னா மக்கள் வெடி செஞ்சிருவாங்க ஒரு பக்கம் பயங்கரமாக. ஏற்கனவே அவாமி லீக்கோட போராட்டத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. சரி பார்க்கலாம். அதை தாண்டி ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தனக்கு விதிப்பட்ட விதிக்கப்பட்ட தண்டனை ஒரு பட்சமானது, இந்த சதியை நான் கண்டிப்பாக அம்பலப்படுத்துவேன், இந்த தீர்ப்புக்கெல்லாம் நான் அஞ்சப்படுவதில்லை, அரசியல் சக்தியாக திகழும் அவாமி லீக் கட்சியை வந்து அகற்றுவதற்காக இந்த திட்டம், தனது தரப்பு வாதத்தை கேட்காமலேயே நீதிபதி மரண தண்டனை விதித்துட்டாங்க, தீவிர மதவாதிகள் தன்னை கொலை செய்ய துடிப்பது தீர்ப்பு உணர்த்துவதாக வேதனை அளிக்கிறது, வங்கதேசத்தில் இந்துக்கள் உட்பட சிறுபான்மையினர் தாக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். இது அங்க இருக்கக்கூடிய தகவல். அங்கிருந்து கிளம்பி உலகமே இன்னைக்கு வியந்து பார்த்த மற்றொரு அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா, பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களும் பாட்டியும் பேரனும் அங்க ஜெர்மனியினுடைய ஜெர்மனி வந்து பாருங்க உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் போடப்பட்ட ஒப்பந்தம் தான். அதாவது நூறு ரஃபேல் விமானங்கள் எஸ்ஏஎம்டி மிசைல்ஸ், அது இல்லாமல் பாம்ஸ், நிறைய வெடிகுண்டுகள், கையில் கடிச்சு தூக்கி போடுற வெடிகுண்டுகள் எல்லாமே வந்து அடுத்தடுத்து கொடுக்குறாங்க. இந்த ரஃபேல் விமானம் ஏர் டு ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள கொடுப்பதற்கான ஒப்புதல் கையெழுத்து போடப்பட்டிருக்கிறது. இந்த கையெழுத்து வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம். இனி உக்ரைனை தொடுவதற்கு எந்த ஒரு நாடும் அஞ்சும் கடகடவென்று பயப்பட. ஏன்னா ரஃபேல் விமானம் வந்துருச்சு, அது ஒன்றல்ல இரண்டல்ல நூறு விமானங்கள். நான் அப்போ என் மனசுக்குள்ளேயும் தோணுச்சு, எப்பா இந்தியா வந்து ஒரு இருபத்தி ஆறு முப்பத்தாறு ஒரு ஐம்பது வாங்குறதுக்கு எங்கள் பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்ம ஜிடிபியில் அதுக்காக நம்ம ஒதுக்கி ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும் இல்லையா? இப்போ லாஸ்ட்டாக கூட இருபத்தி ஆறு போர் விமானங்கள் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம புதுசாக விக்ராந்த் போர் கப்பல் நிறுத்துவதற்காக ஆர்டர் போட்டிருந்தோம். அதில் பார்த்தோன்னா அறுபத்தி மூணாயிரம் கோடி இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்களுக்கு. அப்போ ஒரு விமானத்தோட நான் கால்குலேட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு கோடி வருது. அப்போ நூறு விமானங்கள் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஏழு கோடி வருது. அப்போ இந்த விமானங்களுக்கு மட்டும் அவர் செலவு பண்ணுறது எவ்வளோ? ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஏழு கோடி. இது இல்லாமல் அவங்க இதுக்கு பொருத்தப்படுகிற ஆயுதங்கள் மீதியெல்லாம் போனால் அது மூணு லட்சம் கோடியை தாண்டும். அந்தளவுக்கு ஜெர்மனி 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 நிறையா வருது, அது காரணம் நிறையா இருக்குது, நான் சொல்கிறேன் கடைசியாக. அந்தளவுக்கு உக்ரைனுடைய ஜிடிபி வளர்ந்துருச்சா நூறு விமானங்கள் வாங்குற அளவுக்கு? இருபத்தாறு விமானங்கள் முப்பது விமானங்கள் வாங்குறதுக்கு அது நம்மளும் உக்ரைனும் பொருளாதார ரீதியாக கம்பேர் பண்ணோம்னா நம்ம எங்கே நிற்கிறோம், அவங்க எங்கே நிற்கிறாங்க? இது இவங்களால திருப்பி கொடுத்துட முடியுமா அந்த பணத்தை? எனக்கு புரியல. சரி இதுதான் அப்படின்னா ஜ்ரீப்பன் சொல்லிட்டு கிரீப்பன் சொல்லிட்டு அவங்க ஐரோப்பானுடைய போர் விமானம் அது வந்து அப்ராக்சிமேட்டாக அது ஒரு நூறு கொடுக்குறாங்க. அதுவுமே அக்ரிமெண்ட் வந்து போட்டு போயிட்டாங்க. யாரும் நார்வே வந்து விடாமல் இல்லை நீங்கள் போட்டே ஆகணுன்ட்டாங்க. அப்ராக்சிமேட்டாக அதுவுமே ஒரு கிரீப்பன் விமானத்தினுடைய ரேட் பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் ஆயிரத்தி ஐம்பது கோடி. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி அந்த விமானம். இது இல்லாமல் நீங்கள் வான் தடுப்பு சாதனங்கள் எல்லாம் பார்க்கும்போது என்ன நடக்குதுங்க? இது வந்து சாத்தியமா இல்லை? இந்த இந்த ஃபண்டு வந்து எப்படி அவங்களுக்கு இவங்க கலெக்ட் பண்ண போகிறாங்க, எப்படி இவங்க சைன் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அதற்கு நான் இன்னொரு ஆங்கிளில் கூட நான் அப்புறம் தான் யோசனை பண்ணேன். இன்றைக்கி வந்து உர்சல்லா வேண்டர்லியான்னு கடிதம் ஒன்று எழுதுனாங்க. அந்த கடிதத்தில் டிசம்பர் பதினெட்டு பத்தொம்போதுக்குள்ளார ரஷ்யானுடைய சொத்துக்கள் எங்கெல்லாம் இருக்கோ திருடிருங்கன்ட்டாங்க. அந்தந்த நாடுகள் அவங்களும் திருடிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருடி முடிஞ்சால் வச்சுக்கோங்க, இல்லை ஏதாவது ஒன்று விற்றுட்டு பணத்தை கொடுக்குற வழியை பாருங்கன்றாங்க. அப்போ நான் என்ன அடிப்படையாக புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒருவேளை பிரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் வந்து ரஷ்யாவுடைய சொத்துக்கள் திருடின பணத்தை நேரடியாக ஜெலன்ஸ்கிக்கு பணத்தை கொடுக்க மனசு வராமல் இதை என்ன பண்ணுவாங்க, நான் உங்களுக்கு விமானங்கள் கொடுக்குறன்ற பேரில் கையெழுத்து மட்டும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இது வந்து உக்ரைன் வந்து லோனாக வாங்கின மாதிரி அசம்ஷன் எடுத்துப்பாங்க. லோனாக வாங்குற மாதிரி அசம்ஷன் எடுத்து இவங்க அக்ரிமெண்ட் போட்டது எப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு தான். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இன்னும் பத்து வருஷம் இருக்குது.
உர்சுலா வாண்டர் லியான் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எண்டுக்குள்ளார இந்த போர் முடிவுக்கு வந்துடும், ஜெலன்ஸ்கி ஜெயிச்சிருவார், கேக் ஓட்டுவார், நாங்கள் அதை சாப்பிட்டு தான் நாங்கள் தூங்குவோன்றாங்க. அப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே பார்ப்பாங்க, இல்லையா லோன் கொடுத்த அடிப்படையில் உங்களால் கொடுக்க முடியுமான்னு பார்ப்பாங்க, இல்லைனா இந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ஆனால் இது பெருசாக பேசுகிறாங்க, என்னாலே வந்து ரொம்ப ஷாக்காக இருக்குது, என்னால் அதிர்ச்சியிலேருந்தே மீள முடியல. நல்ல ஒரு வளர்ந்த நாடுகள், டாப் த்ரீ வேர்ல்டு ரேங்கிங்கில் ஒரு தேர்ட் பொசிஷன் ஃபோர்த்து பொசிஷனில் இருக்க நாடுகள் இருபத்தாறு நாற்பது இருபத்தி ஆறுலேருந்து ஒரு முப்பது போர் விமானங்கள் வாங்குறதுக்கு, அடுத்தடுத்து விமானங்கள் வாங்குறதுக்கு தடுமாறுறோம், பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனால் இப்போ ரேங்கிங்கில் எடுத்தோம்னா உக்ரைன் லாஸ்ட்டில் இருப்பாங்க. இப்போ அவங்களுடைய ரேங்கிங்லாம் எடுத்தோம்னா அவங்க இந்த அளவுக்கு கையெழுத்து போடுறாங்க, ஒன்றும் புரியல. கொட்டசாமி என்ன நடக்குது அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அப்புறம் இதே ஜெலன்ஸ்கி போயிட்டு அங்கே கிரீஸ் கிட்ட கையெழுத்து போட்டார். அதாவது டர்க்கிஷ் பைப்லைன் டர்க்கிஷ் பைப்லைன் மூலிமா எல்என்ஜி கேஸை கொண்டு வரேன்னு சொன்னாங்கல்ல, உங்களுக்கு நான் அடிஷ்னலாக இன்னொரு ரூட்டு கூட காட்டினேன். ரொமானியா பல்கேரியா வழியாக தாங்க உக்ரைன் திருப்பி ரொமானியா, ரொமானியாவிலிருந்து மால்டோவா, மால்டோவாவிலிருந்து வராங்கன்னு சொன்னாங்கல்ல, இன்றைக்கி மால்டோவானுடைய பைப்லைனை போட்டாங்க. அதாவது இந்த டர்க்கிஷ் பைப் லைனை யார் போட்டாங்கன்னு தெரியல, திடீர்னு ரொமானியாவுக்குள்ளார போட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஏரியாவில் அந்த கிராமம் சுற்றி வெளியேற்றிட்டாங்க. ஏன்னா வெடிச்சு சதறினா மோசமாயிரும்னு சொல்லிட்டு. கரெக்டாக பாருங்கள், ஜெலன்ஸ்கி இப்போ அக்ரிமெண்ட் போட்டு வராரு, எங்கள் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது இன்னொரு விஷயமா, இன்னைக்கு காலையில் நான் ஏதோ சும்மா விளையாட்டு செய்தியாக நினச்சிக்கிட்டேன் நான். இந்த போலந்து வந்து இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, லியூப்லின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தண்டவாளத்தை யாரோ கட் பண்ணியிருக்காங்க கொஞ்சோண்டு. அப்புறம் ட்ரெயின் வந்தால் வெடிக்கிற மாதிரியும் செட் பண்ணியிருக்காங்களாம். இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த லூப்ளின்ற பகுதியில் இங்கிருந்து தான் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் போகுதாம். அதனால கரெக்டாக அந்த ஆயுதங்கள் போகக்கூடிய ட்ரெயின் பாதையை வந்து அழிப்பதற்காக, இது சாதாரண திட்டம் கிடையாது, மிக பயங்கரமான சதி திட்டம்ன்ற மாதிரிலாம் வந்து இன்னைக்கு உக்ரைன் உக்ரைனில் போலந்து வந்து தூங்க மாட்டாங்க. இன்னைக்கு டஸ்கெல்லாம் அவ்வளோதான், டஸ்க்கு புஸ்குன்னு இருப்பாராங்க அங்கே. இன்னைக்கு நார்மலாகவே போலந்து மக்கள் தூங்க மாட்டாங்க, எல்லையில் ரொம்ப முழிச்சிட்டே தான் இருப்பாங்க, போர்வையை போத்திக்கிட்டு. என்ன நடக்க போதோ தெரியல. இன்னைக்கு வந்து ஸ்வீடனில் டென்மார்க்கினுடைய விமான நிலையம் ஒன்று முழுமையாக மூடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மறுபடியும் மர்ம ட்ரோன் வந்து பறந்துருக்குன்னு கூடுதல் தகவல். ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்தரலாம். ஒன்று, ஹூண்டாய் நிறுவனம் நாங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் ரஷ்யாவில் செயல்படுத்த போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்னாங்க. அப்புறம் ஹூண்டாய் நிறுவனத்துக்கு ஃபுல்லாக தடை விதிச்சிருவாங்களா என்னன்னு தெரியலையே. இதுக்கப்புறம் கார் யாராவது ஹூண்டாய் காரு வாங்குறதுனால டக்குன்னு வாங்கிக்கோங்கன்றது ஒரு கோரிக்கையோட பக்கத்தில் கடவுளுடைய பவரை பாருங்கள். இந்த பவரை பார்த்துட்டு நான் நினச்சிக்கிட்டேன் நான், இது எதுக்குப்பா நம்மளாம் மருத்துவமனையில் போயிட்டு கேன்சரு அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ பெரிய யானைக்கால், அந்த அம்மா நடக்க முடியாமல் இருந்தாங்க. ஐயா எஸ் ஐயா, ஒரே ஒரு எஸ் ஐயா ஹல்லு லூயான்னா இருப்பார், முடிச்சிட்டா கதையை. அந்த அம்மா எழுந்திரிச்சு ரன்னிங் ரேஸு, அந்த அம்மா வந்து இப்போ அந்த ஊரில் ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டோ செகண்டோன்றாங்க இன்றைக்கி. இந்த ஏசையா வந்து அவருக்கு வந்து ஆசீர்வாதம் அளிச்சதுக்கு அப்புறம், அதாவது யானைக்கால் வியாதியை கூட முடிச்சிட்டாரு ஏசையான்னும் போது தான் எனக்கு நம்ம எந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஏன் நம்ம இன்னும் மருத்துவமனைக்கு செலவு பண்ணிட்டு இருக்கிறோன்றதான். அன்னைக்கு கூட ஒருத்தர் ஒரு டாக்டர் மருத்துவர் சொன்னார், இந்த கிட்னியில் ஸ்டோன் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரோலர் கோஸ்டரில் போனீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அது பின்னாடி சீட்டில் உட்காந்திங்கன்னா கல் கரைஞ்சிருதுன்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏதோ தெரியாமல் மருத்துவத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். இனிமே நிறுத்த வேண்டியதுதான், எல்லாத்தையும் நிறுத்த வேண்டியதுதான், முடைச்சிட வேண்டியதுதான் கதையை. சரி, இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.